60 உடச்சு வாங்கி தரலாம். 23,000 கிலோமீட்டர் தானே ஓடி இருக்க வண்டி. 2018 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டினே இது. இல்ல ஒரு 10 பேர் தாராளமாக போகலாம். ஒரு கூட்டு குடும்பமே சேர்ந்து போகலாம் இந்த வண்டியில். சர்வீஸ் இருக்கான வண்டி இது. இது கிரீட்டா டீசல்னே இது. ஒரே ஓனர்னே. 2019 எர்டிகா விடிஐனே. இதுக்கு முன்னாடி வாழ் இதுலுமே எல்லா ஆப்ஷனுமே வந்துடும் உங்களுக்கு. AC, power steering, touch screen. Trichy வண்டி, ஒரே ஓனர்னே. ஸ்கார்பியோன்னு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வெஹிக்கிள்னு. Automatic vehicle, 4x4 convertible top. இது ஃபேமிலி யூசேஜுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இது 2.65 கம் கேட்குறாங்க.
ஆமாம்,
நேரில் வாங்க. ஒரு 22 ஒரே ஓனர் திருச்சி வண்டி, டீசல் வேரியன்ட்னு. லோ பட்ஜெட்னு Eeco top model, W8 top model வண்டி இது. ஒரே ஓனர், 70-90 உடச்சி எடுத்து கொடுக்கலாம் வண்டி. திருச்சி வண்டினே, TN 42 Srirangam வண்டி.
வணக்கம் திருச்சி மக்களே, உங்களுடைய ஊரில் இருக்கேங்க. Family cars new opening, family cars உங்களுக்காக ஒரு நல்ல சேவையை கொடுக்கறதுக்காக ஓப்பன் பண்ணுறாங்க. ஆமாங்க, ஃபேமிலி கார்ஸ் அப்படின்னு multi brand used car seller நம்ம புதுசாக திருச்சியில் தில்லை நகரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே உள்ள கார்களுடைய அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லா விதமான கார்களுடைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்மளுடைய குவாலிட்டியான கார்கள்லாம் நிறையா இருக்குங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறையா கேட்கக்கூடிய எர்டிகா டீசல் இருக்குது. இது இல்லாமல் உங்களுக்கு ஸ்கார்பியோ, ஹேட்ச்பேக் ரேஞ்சில் உங்களுக்கு Swift, Renault Kwid, WagonR, Swift Dzire, Logan, Maruti Suzuki Eeco, இப்படிப்பட்ட கார்களுடைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் 7 சீட்டரில் உங்களுக்கு Ertiga, XL6, XUV 500, Creta, Renault Triber, Innova. அது இல்லாமல் நம்ம வீடியோக்குள்ளே அதிகமாக மகேந்திரா தாரில் ஹார்ட் டாப் தான் நிறையா போட்டிருக்கோம். கன்வெர்டர் டாப்போட ஆட்டோமேட்டிக் டீசல் கார் ஒன்று நம்ம பார்க்க போகிறோங்க. இன்னும் நிறைய கார்கள் இருக்குது. i20 இருக்குது, ஃபோக்ஸ்வேனில் வென்டோ டீசல் இருக்குது, ஈகோ இருக்குது. ஸோ நிறைய கார்களுடைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எப்போவுமே மல்டி கார்ஸ் அவைலபிளாக இருக்கும். ஸோ வணக்கம், நான் உங்கள் வெற்றி சுடர். நீங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். சூப்பராக இருக்கணும். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எப்பவும் போல ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய இந்த சின்ன இதயத்தை என்கரேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு ஊக்கத்தை ஆர்வத்தை தரும். வாங்க, நம்ம புதிய ஷோரூம், புதிய அப்டேட் திருச்சியில் தில்லை நகரில் ஃபர்ஸ்ட் கிராஸில் இருக்குது. ஷோரூமுடைய கரண்ட் லொக்கேஷன் நான் பின் பண்ணிடுறேன். சப்போஸ் ஷோரூமுக்கு விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க லொக்கேஷனை ஃபாலோ பண்ணி நேரடியாக விசிட் பண்ணி பாருங்கள். காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே பண்ணிடுறேன். மந்த்லி ஒன் டைம் நம்ம இந்த ஃபேமிலி கார்ஸ்லேருந்து ஒரு அப்டேட் வந்துடும். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். வாங்க கார்களுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ ஓனர்ஸ் இருக்காங்க, வாங்க கார்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுக்குவோம். கண்டிப்பாக திருச்சி மக்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள கார்களாகவும் இருக்கும், பயனுள்ள ப்ரைஸாகவும் இருக்கும். ஸோ வாங்க உள்ள ஒவ்வொரு கார்களுடைய டீட்டெயில்ஸ் பார்த்துலாம்.
வணக்கண்ணே.
எங்களுக்கு இன்வைட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
சந்தோஷண்ணே, சந்தோஷண்ணே. நம்ம ஃபேமிலி கார்ஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கோண்ணே.
நம்ம
இப்போ கம்மிங் 27th வந்து ஓப்பன் பண்ணுறோம்.
ஓகே
எல்லாருமே வந்துருங்க, அவசியம் வந்துருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அட்ரஸ் வந்து தில்லைநகர் ஃபர்ஸ்ட் கிராஸ் மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர்லேயே இருக்குது நம்மளோட கடை.
ஓகே
சத்திரத்துலேருந்து பக்கம் ஒரு 2 கிலோமீட்டர்லேயே இருக்குது. நீங்கள் ஈஸியாக ரீச் ஆகலாம். கூகுள் மேப்பில் ஃபேமிலி கார்ஸ்ன்னு போட்டாலே லொக்கேஷன் டேரெக்டாக இந்த இடத்துக்கே காட்டிடும்.
வந்துடுது.
அவசியம் வந்துருங்க.
ஓகே,
இப்போ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா 2022 தார்னு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனு, வெறும் 23,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்ட்னு இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4x4 வெஹிக்கிள்னு, automatic vehicle, 4x4 convertible top. நீங்கள் வந்து உங்க பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆஃப் ரோடுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த வண்டி.
இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வந்து 16 லட்சம் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு 16 உடச்சே எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து ஒரு 10 ரூபா லோனே கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஆனால் நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா XL6ண்ணே, 2021 சிங்கிள் ஓனர் திருச்சி வண்டிண்ணே. வெறும் 50 கிலோ தான் ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்ட் இந்த வண்டி. சரிங்களா? இதுக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இதுக்கு கஸ்டமர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 11 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு 11 ரூபாய் உடச்சி எடுத்துக்கலாம். 7 சீட்டில் ரொம்ப லக்ஸரியாக இருக்குண்ணே. இனோவாவுக்கு அடுத்து இந்த வண்டி தான். இது ஃபேமிலி யூசேஜுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். 7 பேர் தாராளமாக. பின்னாடி தேர்ட் ரோ பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுங்க 2 பேர் தாராளமாக உட்காந்து போகலாம். அந்த மாதிரி வண்டி தான் அது. வெறும் ஒரு சிங்கிள் ஸ்கிராச் கூட இருக்காது இந்த வண்டியில். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக வந்து ஒரு 9 ரூபா பக்கம் லோனே எடுத்துக்கலாம் இந்த வண்டிக்கு. இன்னைக்கு புது வண்டி பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டில் 16 லட்சம் வருதுண்ணே புது வண்டி. நம்ம இந்த வண்டி வந்து ஒரு 11 உடச்சே வாங்கி கொடுக்கலானே. நேரில் வாங்கினே பேசிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2013 இனோவா, 2 ஓனர் கண்டிஷனு.
அடுத்தது
கிலோ பார்த்தீங்கன்னா 2.65 ஓடி இருக்குண்ணே. இனோவாலாம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தாராளமாக 4 லட்சம் கண்ணை மட்டும் வரும். இது 2.65 கம்மி கிலோ தான்.
ஆமாம்.
இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 9 உடச்சி எடுத்துக்கலாம் இந்த வண்டி.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான 7 சீட்டுண்ணே இது. இது வந்து low budget 7 seater latest model 2022 ஒரே ஓனர் திருச்சி வண்டி. 70 கிலோ தான் ஓடி இருக்கு வண்டி. இது இந்த மிடில் கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே 7 பேருமே போகணும்னு நினைப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த வண்டி ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6.25 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 6 உடச்சி பண்ணி கொடுக்கலாம். வெறும் சிங்கிள் ஓனர் 70 கிலோ தான் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி இது. வந்து RXL வேரியன்ட்னே இது.
ம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வண்டி பார்த்தீங்கன்னா 2019 கிரீட்டா மிடில் மாடல் டீசல் வேரியன்ட்னே. இது கிலோ பார்த்தீங்கன்னா 1 லட்சம் சர்வீஸ் ரெக்கார்டுனே. 2 ஓனர் கண்டிஷனு. இது TN 65 Ramnad registration. இது ஃபேன்சி நம்பரோட வந்துடும் 50 60 வண்டி. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கஸ்டமர் வந்து ஒரு 8,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 8.25 உடச்சு பண்ணி தரலானே.
ஓகேண்ணே. டீசல் கார் தானே?
டீசல் தான் சொல்லிட்டேன், டீசல் மிடில் மாடல் சொல்லிட்டேன் அது.
ஓகேண்ணே. நம்ம நெக்ஸ்ட் கார் போயிருவோமா?
அண்ணா அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது ஒரு லோ பட்ஜெட்ண்ணே ஈகோ 2013 2 ஓனர் கண்டிஷன் வண்டி இது. இது பார்த்தீங்கன்னா வந்து கிலோமீட்டர் ஒரு 1 லட்சம் ஓடி இருக்குண்ணே. இது உங்களுக்கு லோ பட்ஜெட்னா 2.75 தான் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 10 ரூபா 5 ரூபா கம்மி பண்ணியே கொடுக்கலாம் இந்த வண்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகேந்திரா XUV 500ண்ணே. இது ஒரு லெஜெண்ட்னே சொல்லலானே வண்டி. ஒரு கம்பீரமான வண்டி உங்களுக்கு இது. இது பார்த்தீங்கன்னா 2013 2 ஓனர் கண்டிஷனு 1.5 கிலோ ஓடி இருக்குண்ணே வண்டி இது. இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 6.25 உடச்சே பண்ணி கொடுக்கலாம் வண்டி. டாப் மாடல் W8 top model வண்டி இது.
ஓகே.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வந்து எர்டிகா ZXi plus top மாடல்னு 2022 மாடலு, ஒரே ஓனரு, 75 கிலோ சர்வீஸ் ரெக்கார்டுண்ணே வண்டி. இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 12.25 கேட்குறாங்கண்ணே. நேரில் வாங்கினே ஒரு 11.75 உடச்சி எடுத்துக்கலாம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரீசேலுக்கு நம்பி எடுக்கலாம் எர்டிகா இன்னைக்கு. இது இந்த சில்வர் கலர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் இதுதான்.
ஆமாம்.
ரீசேலுக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் அந்த வண்டி. நான் இது இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு diesel car, low budget diesel car. உங்களுக்கு 2013 மகேந்திரா வெரிட்டோனு. இது பார்த்தீங்கன்னா வந்து கிலோமீட்டர் வந்து 75 கிலோ ஓடி இருக்குண்ணே வண்டி இது. இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3.10 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 2.90 உடச்சி எடுத்து கொடுக்கலாம் வண்டி. லோ பட்ஜெட் டீசல் காரனே. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 தாராளமாக கிடைக்கும் இது.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வந்து மாருதியிலே ஒரு கிங்கான வண்டி இதுதானே, டிசையர் 2017 ஒரே ஓனர் திருச்சி வண்டினே, TN 42 Srirangam வண்டி. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 5.75 உடச்சி எடுக்கலாம். பெட்ரோல் மிடில் மாடல் வண்டினே இது. வண்டி தரமாக இருக்கும்னே இது. ஆனால் இது கிலோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 75 கிலோ சர்வீஸ் ரெக்கார்டுண்ணே, சிங்கிள் ஓனர் வண்டினே இது. பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வேகனார்னே, வேகனாரு VXI வேரியன்ட்னே. இது வந்து 2 ஓனர் கண்டிஷனு. கிலோ பார்த்தீங்கன்னா வந்து 1 லட்சம் ஓடி இருக்குண்ணே. ரேட்டு பார்த்தீங்கன்னா 2.75 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 2.60 உடச்சி வாங்கி தரலாம் இந்த வண்டியை.
ஓகேண்ணே.
2011 மாடல்னே அது. இது அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2018 மாடல் குவிட் கிளைம்பர்னே. கிளைம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 1000 சிசியில் வரும்ண்ணே. உங்களுக்கு 800 சிசி வண்டி அந்த அளவுக்கு தம் இருக்காது. இது 1000 சிசி வண்டினே, நல்லாவே இருக்கும் பர்ஃபார்மன்ஸு. இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 3.25 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 3 ரூபா அந்த ரேஞ்சில் எடுத்து கொடுக்கலாம், தாராளமாக எடுத்து கொடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 2019 சாண்ட்ரோ பெட்ரோல்னு. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனு. கிலோ பார்த்தீங்கன்னா வெறும் 23,000 கிலோமீட்டர் தானே ஓடி இருக்க வண்டி. வெறும் லோ கிலோமீட்டர் ஓட்டின வண்டி. இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4.25 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 4 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாம் அந்த வண்டியை. பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் 2022 ஒரே ஓனர்னு, ZXi plus ஆட்டோமேட்டிக்னு. இருக்கலே இந்த வண்டி தானே டாப் மாடல், இதுக்கு மேலே டாப் மாடலே கிடையாது. ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் டாப் மாடல் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி நம்பரோட வண்டி வந்துருண்ணே. 8001 வண்டி. இந்த நம்பரே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17,000 வரும்ண்ணே. 17,000 கொடுத்தா அந்த வண்டி நம்ம எடுத்துருக்காங்க. இது வண்டி இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து 13 லட்சம் வருதுண்ணே. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 8.5 லட்சம் வரைக்கும் போயிட்டு இருக்கு. கஸ்டமர் ஒரு 8.30 தான் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 8க்கு வந்து கொஞ்சம் ப்ளஸ் ஆர் மைனஸ்ல சேர்த்து பண்ணி கொடுக்கலாண்ணே.
வாங்குறவங்களை பொறுத்து தான் வந்து நேரில் உட்காந்து பேசி வண்டி குவாலிட்டி.
ஆமாம், வாங்குறத பொறுத்து. இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா தாராளமாக 7 லட்ச ரூபா லோன் கிடைக்கணும் இந்த வண்டிக்கு.
அப்போ
அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஈகோனே 2019 2 ஓனர் கண்டிஷனு. கிலோ பார்த்தீங்கன்னா வந்து 70,000 கிலோ ஓடி இருக்குண்ணே. சர்வீஸ் இருக்கானே வண்டி இது. இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு 4.70 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 4.5 உடச்சு பண்ணி கொடுக்கலானே. 2019 மாடல்னே இது. அடுத்து நம்ம பார்க்க போகிறதுனா 2019 எர்டிகா VDIனே. இது 2 ஓனர் கண்டிஷனு. கிலோமீட்டர் 1,07,000 ஓடி இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் சர்வீஸ் ரெக்கார்ட் வண்டினே இது. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ஒரு 7 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 6.75 உடச்சு எடுத்து கொடுக்கலாம். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 தாராளமாக கிடைக்கும். 1.3 லிட்டர் DDI engine. இதே இன்ஜின் தான் உங்களுக்கு டிசையரு, ஸ்விஃப்ட் எல்லாத்துக்கும் இதே இன்ஜின் தான் இருக்கு. இது லோக்கல் நம்பர் TN 45 நம்பர்னே. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வந்து 2021 i20னே, ஒரே ஓனர் கண்டிஷன், திருச்சி வண்டினே. வண்டி 81 கிலோ ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் வண்டினே இது. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 8.5 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 8.25 உடச்சி எடுத்து கொடுக்கலானே. வண்டி தெளிவாக இருக்கணும், ஒரு கீரல் கொள்ளாமல் தெளிவாக இருக்கணும் வண்டி. இது ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்னே, டாப் மாடலுக்கு முன்னாடி வால். இதுலுமே எல்லா ஆப்ஷனுமே வந்துடும் உங்களுக்கு. AC, power steering, touch screen, alloy wheel எல்லாமே வந்துடும் வண்டியில இது.
ஓகேண்ணே. நெக்ஸ்ட்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ்வேகன் வென்டோனே, திருச்சி வண்டி, ஒரே ஓனர்னே. வண்டி பார்த்தீங்கன்னா வந்து 2017க்கு 18 டீசல் வண்டினே இது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 6.5 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 6.25 உடச்சி எடுத்து கொடுக்கலானே. வண்டி 1 லட்சம் ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டினே இது.
இது டீசல்.
ஓகேண்ணே.
அடுத்து நம்ம பார்க்க போறதுனா லோ பட்ஜெட்ல ஒரு 10 பேர் தாராளமாக போகலாம். ஒரு கூட்டு குடும்பமே சேர்ந்து போகலாம் இந்த வண்டியில. இது 2006 பொலேரோ லென்த் சேஸ்னே வண்டி இது. இது பின்னாடி பார்த்தீங்கன்னா 6 பேர் சௌரியமாக உட்காந்துக்கலானே. 10 பேர் ரொம்ப சௌரியமாக போகலாம் இந்த வண்டியில. கஸ்டமர் வந்து ஒரு 3.25 கேட்குறாங்கண்ணே, ஒரு 3 அந்த ரேஞ்சில் பண்ணி கொடுக்கலாம் தாராளமாக.
ஓகேண்ணே. அண்ணா நெக்ஸ்ட்
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 2016 ஸ்கார்பியோன்னு சிங்கிள் ஓனர் கண்டிஷனு 1.15 சர்வீஸ் ரெக்கார்ட் வண்டினே. இது பார்த்தீங்கன்னா வந்து கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10.25 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 10 ரூபா ரேஞ்சில் எடுத்து கொடுக்கலானே.
S6 ப்ளஸில்.
ஆமாம், S6 plus இது.
ஓகே
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2020 கிரீட்டா டீசல்ண்ணே இது. இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஓனர் கண்டிஷனு, 74 கிலோ சர்வீஸ் ரெக்கார்ட்ண்ணே. கிரீட்டா டீசல் வேரியன்ட்டு 74 கிலோ சர்வீஸ் ரெக்கார்ட்ண்ணே வண்டி இது. இது பார்த்தீங்கன்னா வண்டி ஃபேன்சி நம்பர், வண்டி 0707 நம்பர்னே. இதுக்கு இந்த நம்பருக்காகவே பார்த்தீங்கன்னா 45,000 செலவு பண்ணி தானே இந்த நம்பர் எடுத்துக்கிறாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குண்ணே. நேரில் வாங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 11 ரூபா கேட்குறாங்க, ஒரு 10.5 உடச்சி எடுத்துக்கலாம் இந்த வண்டி. நேரில் வாங்கினே பேசிக்கலாம்.
ஓகேண்ணே, ரொம்ப நன்றி. காருகளுடைய டீட்டெயில்ஸ்லாம் தந்தீங்க.
ரொம்ப நன்றிண்ணே, நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் எல்லா விதமான காருமே இருக்குண்ணே. 1 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து 25 லட்சம் வரைக்கும் நம்மகிட்ட கார் இருக்குண்ணே. நீங்கள் நேரில் வாங்க. 27ஆம் தேதி திறப்புல வச்சிருக்கிறோம். ஃபுல் டே நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் கார் வாங்க வேணாம், நேரில் வந்து பாருங்க. காரை சும்மா பாருங்க. நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன், நீங்கள் எந்த மாதிரி கார் வாங்கலாம் என்ன அப்படின்றத. ஃபினான்ஸ் வந்து 2014க்கு மேலே அதுக்கப்புறம் எல்லா வண்டிக்குமே ஃபினான்ஸ் மேக்ஸிமம் ஃபினான்ஸ் வாங்கி தரலாம். லோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போட்டே உங்களுக்கு வாங்கி தரலாம். எந்த ஊராக இருந்தாலும் சரி, நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலுமே உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவோம். நேரில் வந்து பாருங்க, அவசியம் வாங்க, கலந்துக்கோங்க. ரொம்ப நன்றி.
ஓகேண்ணே, வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். கார் இங்கே வந்து ஷோரூமுடைய லொக்கேஷனை நான் பின் பண்ணிடுறேன். ஸோ நேரடியாக விசிட் பண்ணி பாருங்கள். கார் வாங்கணுங்கிற ஐடியா இருந்தாலே கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா நானே கொஞ்சம் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி மற்ற இடத்துலேருந்து ஒரு கணிசமான அமௌண்ட் குறைச்சி கொடுக்க சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா நேரில் வாங்க, நல்லதா பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாம், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு பெரிய லைக் பண்ணிடுங்க. இன்னொரு கார் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye, thank you.
ரொம்ப நன்றிண்ணே.
Okay.